காஞ்சிபுரத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் we. Somasundaram தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும், கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் மற்றும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கழக இலக்கிய அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் மைதிலி திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் எம்எல்ஏ மதனந்தபுரம் பழனி, மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RD Sekar, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் அப்பு என்கின்ற வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட பாவசரி செயலாளர் VR Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அத்திவாக்கம் ரமேஷ், முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு விஸ்வநாதன், மாநகர பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், ஸ்டாலின், பாலு, பாசறை மாநகர செயலாளர் மாணிக்கம், அம்மா பேரவை துணை செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், ராஜசிம்மன், கோல்ட் மோகன், டிரான்ஸ்போர்ட் மனோகரன், ஒன்றிய நிர்வாகிகள் பிரபு, பாண்டியன், மதன், மகளிர் அணி நிர்வாகிகள் நீலாவதி, லதா, மது, திலகவதி உள்ளிட்ட மாவட்ட, மாநில, ஒன்றிய, மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இளைஞருடைய இணை செயலாளர் SSR Sathya அவர்களே, பாசறையினுடைய துணை செயலாளர் தம்பி சிவகுமார் அவர்களே, போக்குவரத்து பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் மனோகரன் அவர்களே, கழக சிறுபான்மை பிரிவினுடைய துணைத் தலைவர், கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் துறையந்த யுவராஜ் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மண்டல சதீஷ் அவர்களே, மாவட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகியாக வைத்திருக்கிற என் அருமை சகோதரி மாவட்ட கழக துணை செயலாளர் திருமதி ரேவதி தாட்சாயணி, என்னுடைய நண்பர் சுந்தரராஜன் உள்ளிட்ட தோழர்களே, நல்ல.